அலைக்கும் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் துவங்குகிறேன் கட்டட பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக மேடையிலே வீட்டிருக்கிற மார்க்க அறிஞர்கள் சமுதாய தலைவர்கள் பல் பிரமுகர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கிடந்த இஸ்லாமிய நல்வாழ்த்தை இஸ்லாமும் அடைக்கும் என்கிற வார்த்தைகளை முன்வைத்து துவக்குகிறேன் அன்பானவர்களே வக்கப்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து நாடு முழுக்க நடைபெறுகிற கண்டன பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகள் முற்றுகை போராட்டங்கள் இந்த வரிசையில் இன்றைக்கு வந்தவாசியிலையும் கடும் வெயிலிலும் பல்வேறு இடையூறுகளுக்கு இடையிலேயும் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் எல்லா மகத்தான நற்கூலியை வழங்குவானாக எதனால் போராடுகிறோம் எதனால் கண்டிக்கிறோம் ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்வேன் செய்யப்பட்டு விட்ட ஒரு சொத்து அது அல்லாஹ்வின் சொத்தாக மாறிவிடும் இன்றைக்கு நான் எழுதி வைத்து விட்டால் வக்கஃபு செய்து விட்டால் நாளைக்கே கூட நான் இது என் இடம் என்று சொல்ல முடியாது நீங்கள் உலமாக்களின் வழியாக சொல்ல கேட்டிருப்பீர்கள் வகுப் என்கிற அரபி வார்த்தைக்கு ஸ்டாப் என்று பொருள் ஸ்டாப் வகுப் அப்படின்னா நெல் நிறுத்து அப்படின்னு அர்த்தம் என்னன்னா இந்த ப்ராப்பர்டியினுடைய ஓனர்ஷிப் என்பது மக்கள்கிட்ட ஸ்டாப் ஆகி அல்லாட்ட போயிருச்சுன்னு அர்த்தம் ஸ்டாப் ஸ்டாப்னா இனி யாரும் இது எனது இடம் என்று சொல்ல முடியாது வகூப்பு சொத்துக்களை பொறுத்தவரை நபிகள் நாயகம் குறிப்பிடத்தக்க ஒரு மூன்று வார்த்தை சொல்லி தருவார்கள் லா திக்கவே முடியாது வகூப்பு சொத்துக்கள் விற்கப்படாது லா அன்பளிப்பாக ஒரு வகூப்பு சொத்தை யாருக்கும் அன்பளிப்பும் செய்ய முடியாது வனையூரர் யாரும் வாரிசாக்கிக் கொள்ளவும் முடியாது எனவே அல்லாஹின் சொத்தாக இருக்கிற யாருக்கோ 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 அன்பளிப்பு செய்ய அனந்தரமாக்கி தர தாரை கொடுக்க ஒன்றிய அரசு முன் வருகிற போது அதை எதிர்த்து போராட வேண்டிய கடமை இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற அத்தனை பேர் மீதும் கடமை அதனால் தான் போராடுகிறோம் எங்கள் சொத்துக்கு போராடவில்லை அல்லாகுவின் சொத்துக்காக போராடுகிறோம் எங்களினுடைய செய்தி சொல்லி தருவார்கள் என்ன தெரியுமா பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருந்தேன்னா பராமரிக்கிற வகுப்புல இருந்தேன்னா பள்ளிவாசலோ மதரசாவோ எத்தீம்கானாவோ கவுன்சிலோ எதிரியாவது இருந்தேன்னா உதாரணமா ஒரு பள்ளி நிர்வாகி எந்திரிச்சு போறப்ப பின்னாடி சட்டையை கொஞ்சம் நல்லா தட்டிட்டு போ பள்ளிவாசல் தூசி கூட வீட்டுக்கு போக கூடாது என்று சொல்லுவார்கள் பள்ளி தூசி கூட போக கூடாதுன்னா நல்லா தட்டிட்டு போகணுமா அப்படி இருக்கிற போது பல லட்சம் கோடிகளை நீ ஒரு மாதிரியா தட்டிட்டு போறதுக்கு யோசனை பண்ணா நம்ம வீதிக்கு வருவோமா வரமாட்டோமா அதற்கு தான் இந்த போராட்டம் அன்பானவர்களே நிறைய இந்த போராட்டத்தில் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியல் சட்டம் மீறப்பட்டிருக்கிறது நீங்க ஏதோ இஸ்லாமிய சட்டத்தை கை வச்சுட்டாங்க போல தெரியுது அதனால பாய்மார்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கூடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சீப்பா தயவு செய்து இங்க இருக்கிற வெகுஜன சமூகம் நினைத்து விட வேண்டாம் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு இது எதிரானது இந்தியாவினுடைய செக்யூலரிசத்திற்கு இது எதிரானது நாங்க திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் மாமேதை சட்டமேதை அம்பேத்கர் போன்றவர்கள் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் கட்டமைத்து கொடுத்த ஒரு அற்புதமான செக்யூலரிசம் நாங்கள் பல முறை பள்ளிவாசல் மேடைகளிலே கூட பேசி இருக்கிறோம் உயிரோடு இருந்தால் அம்பேத்கரின் கைகளை முத்தமிட வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு செக்யூலர் கண்ட்ரியாக தி பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஆப் இந்தியா பன்முகத்தன்மை மதச்சார்பற்ற தன்மை மிக அற்புதமாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பிரிவுகளை எங்களுக்கு வகுத்து தந்த இந்தியாவில் எழுபத்தி அஞ்சாண்டுகளுக்கு பின்னால் அப்பட்டமாக அது மீறப்படுகிறது என்கிற போது போராடிய தீருவோம் இது சிறு கூட்டம் இன்னமும் பெருங்கூட்டமாக போராடுவோம் போராடாமல் விடவும் மாட்டோம் அன்பானவர்களே உங்களுக்கு தெரியும் பஞ்சாயத்து கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரையும் எம்பி வரையும் சிஎம் பி எம் ராஷ்டிரபதி யாரா இருந்தாலும் இன்னாராகிய நான் இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும் இந்தியாவின் ஜனநாயகத்திற்கும் ஊர் விளைவிக்க மாட்டேன் என்றும் முழுமையாக கட்டுப்படுவேன் என்றும் இந்த மூணு விஷயம் இருக்கும் பதவி பிரமாணத்தில் இறையாண்மைன்னு ஒரு வார்த்தை மதச்சார்பற்றிருத்தல் ஒரு வார்த்தை ஜனநாயகம் ஒரு வார்த்தை மூணையும் தூக்கி குழி தோண்டி பொதிச்சது நம்மளுதான் ஐம்பத்தாறு இஞ்சு பூர தூக்கி குழி தோண்டி பொதிச்சாச்சு இறையாண்மை காற்றிலே பறக்க விடப்பட்டது ஜனநாயகம் போய்விட்டது மதச்சார்பற்ற தன்மை மிக மோசமாக அகில உலக அளவில் இந்தியாவில் அடி வாங்கி இருப்பதை போல வேற எங்கேயும் அடி வாங்கவே இல்லை சுதந்திரம் அடைந்து எழுபத்தி அஞ்சு வருஷத்திற்கு

மாட்டுக்காக படுகொலையில இருந்து தொடங்கி அத்தனை இப்போலாம் வந்து எல்லா பண்டிகையுமே கலவரமா ராமநவின் ஒண்ணு பண்றான் போற வழியில் உள்ள கொண்டாடுறான் போற வழி ஏறிடுறான் நான் தமிழகத்தை சொல்லவில்லை அன்பானவர்களே தமிழகம் இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாய் வாழும் அன்பு சகோதரத்துவம் நிறைந்த பூமி நான் இங்க இருக்கிற அரசியல் பல்வேறு தலைவர்கள் தமிழக சட்டமன்றத்திற்கு முஸ்லிம் சமுதாயம் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக் தமிழகத்தில் ஏற்கனவே அனாதையாக இருக்கிற தவிர அத்தனை பேரும் சட்ட திருத்தத்திற்கு கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்து அத்தனை பேரும் நான் நல்ல வேற வார்த்தைகள் இன்னைக்கு டேட்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நம்மளோட தான் அந்த அனாதைகளை தவிர அத்தனை பேரும் இந்த சட்ட திருத்தத்தை நேற்றைக்கு மதியம் முதல்வரை சந்தித்து நாங்கள் நேரடியாக முதல்வருக்கு நன்றி சொல்லிவிட்டு தலைமைச் செயலகத்தில் சந்தித்து விட்டு வந்தோம் உண்மையாகவே தமிழக அரசுக்கு மட்டுமல்ல தமிழகத்தில் கடமாடுகிற ஜனநாயக போராளிகள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல வேண்டும் வடமாநிலங்கள் வேறு மாதிரி இருக்கணும் அமல்படுத்தப்பட்டு கோர்ட்டுக்கு எல்லாரும் உச்ச நீதிமன்றத்திற்கு படையெடுத்துக் கொண்டிருக்கிற போதே அங்கிருக்கிற பாபா நேர நேரம் மதரசா நோக்கி படையெடுத்தான்

ஆயிரம் ஏக்கர் அவர் நினைச்சா எடுத்துக்க முடியும் அவரோடது கையெழுத்து நூறு ஏக்கர் எடுத்துக்கலாம் ஏன் விட கையெழுத்து போட்டு கோவிலுக்கு ஏக்கர் கோவில்களுக்கு மானியம் கொடுத்திருக்காங்க நீங்கள் சர்ச்சைக்குரியதாய் சொல்லுகிற ஞானவாபி மசூதிக்கு இன்னைக்கும் போ இன்னைக்கும் காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போ அங்க இருக்கிற கமிட்டி ஆபீஸ் இருக்குமல்ல அங்க போய் உங்க இடத்தோட பத்திரும் கேளு காசி விஸ்வநாதர் ஆலயத்துல இன்னைக்கும் பர்மான் பத்திரம்னு அங்க ஒன்னு இருக்கு நாம இந்த பட்ட மூல பத்திரம் நல்லா சொல்றோம்ல அந்த மதர் டாக்குமெண்ட் மாதிரி அதுக்கு பேரு பர்மான் பத்திரம் பர்மான் பத்திரத்தை எடுத்து பாரு அங்க இருந்தது அவுரங்கசி காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு நூத்தி ஐம்பது ஏக்கர் இனமாக கொடுத்தார் ஏன்னா உன் கோவிலுக்கு நூத்தி ஐம்பது ஏக்கர் கொடுக்கறவருக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு மத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இல்லாம போச்சா ஏதாவது லாஜிக் இருக்கா பேசுறதுல இல்ல நாடே அவருக்குள்ளதா இருக்கும்போது போது அவரையும் உன்னோட கோயில்ல வந்து அது ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மட்டும் அவரையும் அபகரிக்கணும் இது எதுக்கு அவர் மற்றவர்களுக்கு ஆலயத்திற்கு தர வேண்டும் எந்த லாஜிக்கும் இல்லாமல் கலவரம் செய்ய வேண்டும் என்பதற்காக மாத்திரம் இதை செய்கிறார்கள் மீண்டும் சொல்லுகிறோம் நாங்கள் இந்தியாவிலே முஸ்லிம்களுக்காக மட்டும் இங்கே நிற்கவில்லை இவர்கள் ஆபத்தானவர்கள் இந்துக்களுக்கும் ஆபத்தானவர்கள் நல்லா நான் ஓரஞ்சாடத்துல இருக்கிற இந்து சகோதரர்களுக்காக சொல்றேன் சபரிமலை பக்தர்கள் ஒரு ஆயிரம் பேர் இங்க கொண்டு வந்து பழனிமலைக்கு போற பக்தர்கள் ஆயிரம் பேருக்கு இங்க கொண்டு வந்து பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை கோயிலுக்கு போற பக்தர்கள் ஆயிரம் பேர்த்து கொண்டு வந்து விடு பக்தரமா கண்ணியத்தோடு நாங்க தருவோம் காரணம் என்ன தெரியுமா நாங்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல எங்களுக்கு இந்துக்கள் யாருன்னு தெரியும் இந்துத்துவா யாருன்னு தெரியும் எங்களுக்கு இந்துக்கள் எல்லாம் சகோதரர்கள் நீ வேற லேபிள் நீ நீ இந்துத்துவா அது இருக்க முடியாது ஆனால் இந்துக்கள் எல்லாம் எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தம்பிகளாய் மாமன் வச்சான்களாய் சகோதர உறவுகளாகத்தான் பழகி வருகிறோம் சபரிமலை பக்தர்கள் இருந்து அத்தனை பேரோடும் அரவணைத்து போக வேண்டியது எல்லாம் நாங்கள் பொறுப்பாக செய்து வருகிறோம் அந்த அடிப்படையில் வடநாடுகளை போலல்ல தமிழகம் இந்த வாக்கு திருத்த சட்டத்தை முழு மூச்சோடு எதிர்த்து இருக்கிற பார்லிமெண்ட்லயும் தமிழ்நாட்டில் இருக்கிற அநேகமா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் எதிர்த்து வாக்களிச்சுட்டாங்க ஒன்று ரெண்டு துரோகிகள் வேற மாதிரி பண்ணிட்டாங்க அதுல ஒருத்தர் ஏன் இங்கேயும் ஓட்டு போடணும் அங்கேயும் ஓட்டு போடணும் நான் வெளியே போறேன்ட்டு வந்துட்டாரு மறுநாள் அவங்க அப்பா நீ வெளியே போடாங்க என்னென்னமோ நடக்குது நான் யாரையும் பேர் சொல்லி சொல்ல வரல அன்பானவர்களே ஒட்டுமொத்தமாக ஜனநாயக சக்திகள் இந்தியாவில் இப்படிப்பட்ட வேலையை நடந்து கொண்டிருக்கிற போது நீங்க கேட்கலாம் அதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துருச்சே ஓரளவு கேள்வி எல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கேட்டாங்களேன்னு காங்கிரஸ் பெருந்தலைவர் பா சிதம்பரம் அவர்கள் ஒரு அழைப்பு கொடுக்க போற போது உலமாக்களிடையே பேசுறப்ப அவர் சொன்னாரு பை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா நிக்காது பை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா நிக்காது ஒட்டுமொத்தமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறதுனால கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் ஆகும்னு சொன்னாரு கேட்டுட்டு வந்தாலும் மனசுல லேச ஒரு வருத்தம் என்னன்னா அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வச்சிட்டு தீர்ப்பு செஞ்சான்னா நம்ம தான் ஜெயிக்கணும் திடீர்னு மனசாட்சிப்படி படி தீர்ப்பு கொடுத்துருவோம் பிரச்சனை அதுதான் என்னன்னா நான் காலையில் எழுந்தேன் அந்த படத்திற்கு முன்னாலே போய் உட்கார்ந்தேன் உட்கார்ந்தவுடன் எனக்கு தோன்றிய ஞானோதயத்தில் இந்தியாவினுடைய மனசாட்சியின்படி இது வந்து வகுப்பு சட்ட திருத்தம் செல்லும் சொல்லிடுவானோ என்னவோ அப்புறம் சொன்னாலும் நடக்காது இல்லையா திடீரென்று இப்படி ஒண்ணு தான் சகோதரர் அவர்கள் சொன்னது போல தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு வந்த பிறகும் போராட வேண்டும் தொடர்ந்து போராடுவோம் போராடி கொண்டே இருப்போம் நான்

எனது சொத்தை காக்க நான் போராடி உயிர் துறந்தாலே சகீத் என்றால் அல்லாகவின் சொத்தை பாதுகாக்க போராடினால் என்ன நடந்தாலும் அல்லா சகிதுகளின் அந்தஸ்தை நிச்சயமாக கொடுப்பான் சந்தேகமே இல்லை அந்த தொடர் போராட்டத்திற்கு நாம் முன்னெடுத்த வேண்டும் தமிழ்ல சொல்லுவாங்க அடி தொடர்ந்து போராடினா அடி மேல அடி வச்சா அமியும் நகரும் பழமொழி நகரும் போது அமித்ஷா நகரும் போராடுவோம் நமக்கு இருக்கிற ஜனநாயக வழியில் பொதுவாக இஸ்லாமியர்களின் அறப்போராட்டம் என்பது எப்பவுமே நான் வயலன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் ஆயுதங்களோடு நாங்கள் வீதிக்கு வரவில்லை இங்கு நடைபெற்று கொண்டிருப்பது அறப்போராட்டம் பேரணி போகக்கூடாது என்கிற காவல்துறையை மதித்து நின்று கொண்டிருக்கிறோம் இது மிகப்பெரிய அளவில் இந்த நிபந்தனைகள் என்று சொன்ன காவல்துறைக்கு அமைதியோடு முஸ்லிம் சமுதாயம் உடன்பெற்றிருக்கிறது இதோ அமைதியாக கண்டன போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் எனவே திருடன்கள் மோசமான அல்லாவோட சொத்துல கை வைக்கிறவன் தான் அந்த திருடர்களுக்கு எதிராக கதமாட வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு எல்லாம் வல்ல இறைவன் போராடுகிற வீரியத்தை நமக்கு தருவானாக ஆக்கிரமிப்புகளையும் ஆக்கிரமிப்பாக دو دو آمین, امین و آخر دعوانا السلام علیکم و رحمت اللہ وبرک